வாங்க சீக்கிரம் கதைக்குள்ள போயிடலாம் அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது சிந்தூர் அப்படின்ற ஒரு சின்ன கிராமம் அங்கு கிருஷ்ணமூர்த்தி இந்திரான்ற ஒரு ஏழை தம்பதி அவங்களுக்கு திருமணமாகி பதினைந்து வருடம் தான் நம்ம கதாநாயகி யாத்ரா பறக்குறா என்னதான் ஏழை குடும்பத்துல பிறந்திருந்தாலும் அவளோட பவித்திரமான அழகாலையும் புத்திசாலித்தனத்தாலையும் எல்லாரையும் தன் வசமாக்கிக்குவா யாத்ரா யாத்ராவோட அம்மா அப்பா அவளுக்கு சாப்பாடு போட மட்டும்தான் செலவு செஞ்சாங்க மத்தபடி படிப்பு கலை உலக அறிவுன்னு எல்லாமே அவளை சுத்தி இருக்கிறவங்களே அவளுக்கு சொல்லி கொடுத்தாங்க அவளும் அவளோட அறிவு தரனால எல்லாத்தையும் சீக்கிரமே கத்துக்கிட்டா பல வருடங்கள் ஓடி போச்சு யாத்ராவும் பருவ பெண் இருபது வயதாகி திருமணத்துக்கு தயாராகி இருந்தா ஆனா திருமணம் செஞ்சு தான் அவங்க அம்மா அப்பா கிட்ட பணம் இருக்கல அதோட யாத்ராக்கு இருபது வயசுலயே அவ அம்மா அப்பாவுக்கு வயசு அறுபதை தாண்டி இருந்துச்சு அப்படி இருக்கிறப்போ ஒரு நாள் யாத்ரா கோவில்ல சாமி மந்திரத்தை பாட்டா பாடிட்டு இருந்தா நிறைய பேர் அவ குரல்ல பக்தி பாட்டை கேட்டு மறந்து போயிருந்தாங்க அது எல்லாத்தையும் ஒரு நாற்பத்தி ஐந்து வயது மிக்க ஒரு ஆண் கவனிச்சுட்டு இருந்தார் அப்புறம் கோவில் நிர்வாகத்துக்கிட்ட போய் யாத்ரா யாரு எங்க இருக்கான்றதை எல்லாம் விசாரிச்சு தெரிஞ்சுகிட்டாரு சற்று நேரம் கூட தாமதிக்காம யாத்ரா அப்பா அம்மா கிருஷ்ணமூர்த்தி யாத்ரா யாத்திராவத்தனுக்கு ரெண்டாம் தரமாக கட்டி கொடுக்க சொல்லி கேட்டாரு கூடுதலா சில விஷயங்களையும் சொல்றாரு உடனே கிருஷ்ணமூர்த்தியும் கல்யாணத்துக்கு சம்மந்தமும் சொல்றாரு அன்னைக்கு மகள் யாத்ரா வீட்டுக்கு வந்ததும் நடந்த விஷயம் எல்லாத்தையும் சொல்றாரு அப்படியே அவளோட கல்யாண விஷயமா வாக்கு கொடுத்ததையும் சொல்றாரு யாத்ரா அதை கேட்டதும் அவளை அறியாமலேயே கண்ணீர் கொட்ட ஆரம்பிச்சுது ஏன் அப்பா இவ்வளோ அநியாயம் செய்ய பாக்குறீங்க எனக்கு இப்போதான் வயசு இருபது அவருக்கு நாற்பத்தைந்து அதோட இல்லாமல் ஏற்கனவே திருமணமாகி குழந்தை இல்லைன்னு என்னை ரெண்டாம் தரமா திருமணம் செய்ய பாக்குறீங்க இது கடவுளுக்கே அடுக்காதுப்பா அப்படின்னு எல்லாத்தையும் வார்த்தைகளால் கொட்டி தீர்த்தா மகள் யாத்ரா அதை எல்லாத்தையுமே ரொம்ப வருத்தமாக கேட்டுட்டு இருந்த கிருஷ்ணமூர்த்தி இப்படி சொன்னார் அம்மாடி நீ சொன்ன எல்லாமே உண்மைதான் நான் மறுக்கலை ஆனா நீ என்னோட இடத்துல இருந்து கொஞ்சம் யோசிமா பிறவி ஏழை வயசு அறுபதுக்கு மேலே ஆயிடுச்சு பருவ வயசுல மகள் வந்தவருக்கோ பெரிய ஊர் ஏக்கர் கணக்கில் நிலங்கள் மாளிகை மாதிரி வீடுகள் அதோட திருமணத்துக்கு ஒரு பைசாவும் வேண்டாம்னு சொன்னதோட ஒரு பெரிய தொகையும் நமக்கு தரேன்னு வாக்கு கொடுத்துருக்காருமா நீதான் இப்ப இந்த அப்பா அம்மாவை காப்பாத்தணும் அப்படின்னு சொன்னார் யாத்ராவும் உணர்ச்சி அற்றவளா சரிப்பா வாக்க காப்பாத்துங்க நான் அவரை திருமணம் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா உள்ள போயிட்டான் இந்த நாற்பத்தி ஐந்து வயது ராமநாதன் இப்போ கணவர் ராமநாதன் ஆனாரு கல்யாணம் முடிஞ்சதுமே அவர் சொன்ன மாதிரி சில லட்சங்கள் யாத்ரா அப்பா அம்மாக்கு கொடுத்துட்டு அவளை அவரோட ஊருக்கு கூட்டிட்டு வந்தாரு ராமநாதன் கூட யாத்ரா அவர் வீட்டுக்கு வந்தா பெரிய வீடு அதுல பல அறைகள் இருந்துச்சு வேலையாட்கள்னு அத்தனை பேர் இருந்தாங்க அதுல ஒரு ஆள் யாத்ராக்கு அந்த வீடு மொத்தத்தையும் கூட்டிட்டு போய் காட்டணும் வீட்டை பார்த்து முடிக்கவே சுமார் ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு அது கூட்டு குடும்பம் அது மட்டும் இல்லாம ராமநாதனோட மூத்த சம்சாரம் அமுதாவும் அந்த தான் இருந்தாங்க அப்புறம் மணி அன்றிரவு எட்டு ஆச்சு யாத்ராவுக்கு ஒரே பயம் பதட்டம் அப்படி இருந்துச்சு பொண்ணு பார்த்து அவளோட கணவரும் உள்ள வந்தாரு அவளுக்கு இன்னும் பயம் அதிகரிச்சிச்சு ஆனா அவ பயந்த மாதிரி அன்றிரவு எதுவுமே நடக்கல உள்ள வந்த கணவர் யாத்ரா கிட்டா நீ இந்த அறையில தூங்கு நான் அமுதா கூட தூங்குற இந்த வீட்டுல இரவு பால் குடிச்சிட்டு தான் தூங்குவோம் நீயும் உனக்கு தர பாலை குடிச்சிட்டு தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு அவளும் அவளுக்கு கொடுத்த பாலை குடிச்சிட்டு தூங்கிட்டா இப்படியே ஒரு வாரம் போச்சு தினமும் இரவு எட்டு மணிக்கு தூங்குறவ காலையில தான் எந்திரிச்சா இதனால யாத்ராக்கு சந்தேகம் வந்துச்சு அன்றிரவு வந்த பாலை குடிக்காம கீழே கொட்டிட்டு தூங்குற மாதிரி போய் படுத்துக்கிட்டா ஒன்பது மணி அளவுல சிலர் அவ அறைக்குள்ள வந்து அவள் தூங்குறத நிச்சயம் பண்ணிட்டு போனாங்க யாத்ராக்கு என்ன நடக்குதுன்னே ஒன்னும் புரியல ஆனா அவளுக்கு கொடுக்குற பால்ல தான் ஏதோ கொலந்திருக்குன்னு உண்மையை தெரிஞ்சுக்கிறா கொஞ்ச நேரத்திலயே அவள் போட்டிருந்த வளையல் கொழுசு எல்லாத்தையும் கலட்டி வச்சுட்டு பூனை போல பதுங்கி பதுங்கி அறைய விட்டு வெளியே நடக்க ஆரம்பிச்சான் அப்போ ஒரு அறையில இருந்து மட்டும் மங்களான ஒளி மற்றும் யாரோ பேசுற மாதிரியான சத்தமும் கேட்டுச்சு ஒரு நிமிஷம் யோசிச்சா யாத்ரா முதல் நாள் வீட்டை சுத்தி பார்த்தப்பவே அறைகள் வழிகள் கிடங்குகள்னு எல்லாத்தையும் நுணுக்கமா கவனிச்சு வச்சிருந்தா யாத்ரா அதனால தானிய கிடங்கு ஒண்ணு அந்த அறைக்கு மேல இருக்குன்னு அவளுக்கு தெரியும் அதுக்குள்ள எப்படி போறதுன்னு அவளுக்கு தெரியும் அந்த கிடங்கு மேல அப்படியே மேலே ஏறி நுழைஞ்சு அதனோட சின்ன துவாரம் வழியா என்ன நடக்குதுன்னு பாக்குறா பார்த்ததும் பயத்துல நடுங்கி போறா யாத்ரா அப்படி பார்த்த விஷயங்கள் இதுதான் அந்த அறைக்குள்ள மொத்த குடும்பமும் ஒரு காளி படத்துக்கு முன்னாடி நின்று மாந்திரீகப் பெண் ஒருத்திக்கு வணங்கி நின்றுட்டு இருந்தாங்க இப்போ அந்த மாந்திரீக பெண் இப்படி பேசினா நான் சொன்ன மாதிரியே தெய்வக்கொடாச்சமும் கொண்ட கன்னி கழியாத இளம் பெண்ணை கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்தீங்க அந்த பெண் வந்த ஒரு வாரத்திலேயே உங்க மூத்த மனைவி கர்ப்பமாயிட்டாங்க வயித்துல இருக்கிற வாரிசு நல்லபடியா பிறக்கணும்னா அந்த இளம் பெண்ண இருந்து சரியா நாற்பத்தி எட்டு மண்டல நாள் கழிச்சு காளிக்கு இங்கேயே பழி கொடுக்கணும் அப்படின்னு அந்த மாந்திரீக பெண் சொன்ன விஷயம் எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டா யாத்ரா பயத்துல நடுக்கமே வந்தாலும் அவன் நிதானத்தை இழக்காம மெதுவா கீழே இறங்கி அவ அறைக்குள்ள போய் படுத்துக்கிட்டா அன்றிரவு முழுக்க எதையோ யோசனை செஞ்சுட்டு இருந்தா யாத்ரா மறுநாள் காலையில கணவர்கிட்ட போய் தனக்கு திருமணம் ஆயிடுச்சுன்னா ரயில்வே ஜங்ஷன் கிட்ட இருக்கிற கோவில்ல ஒரு மாசம் அங்கு பிரதக்ஷனம் பண்றதா வேண்டிகிட்டதாகவும் இன்னையிலருந்து கோவில் போறதாகவும் சொன்னான் அவன் நடத்தையிலையும் வார்த்தையிலையும் எந்த சந்தேகமும் ராமநாதனுக்கு வரல அதனால அவனுக்கு பணமும் கொடுத்து காவலுக்கு ரெண்டு வேலையாட்களையும் அனுப்பி வச்சாரு அவளும் கோவிலுக்கு போனா அங்க பிரதக்ஷமும் செஞ்சா ஈரத்துணியை மாத்திட்டு மறுபடியும் அந்த வேலையாட்களோட வீடு வந்து சேர்ந்தா இதே மாதிரி ஒரு வாரம் ஆச்சு ரெண்டு வாரம் ஆச்சு மூணு வாரம் ஆச்சு அன்னைக்கு முப்பதாவது நாள் எப்பயும் போல அவளுக்கு தேவையானது எடுத்துக்கிட்ட ரெண்டு வேலையாட்களோட கோவிலுக்கும் போனான் அவளோட வேண்டுதலையும் செஞ்சா ஈர துணியா மாத்திக்கா அறைக்குள்ளையும் போனான் இயல்பா அவள் திரும்பி வர நேரமும் கடந்துச்சு அதோட பதினஞ்சு நிமிஷம் கூடுதலாகவும் ஆச்சு ரெண்டு வேலையாட்களும் அவளை தேட ஆரம்பிச்சாங்க கோவில கோவில் அறையிலன்னு எங்கேயும் யாத்திராவை காணல அதே சமயம் பக்கத்துல இருந்த ரயில்வே ஜங்ஷன்ல இருந்து ஒரு ரயிலும் கிளம்புச்சு அந்த ரெண்டு வேலையாட்களும் அந்த ரயில்ல ஏறி தேடினாங்க நான் யாத்திரா மட்டும் கிடைக்கல எப்படி கிடைப்பா அவள் தான் இப்போது பெண்ணாகவே இல்லையே யாத்திரா செஞ்ச ஒவ்வொரு செயலுக்கு பின்னாடியும் பல தந்திரங்கள் இருந்துச்சு முதல்ல ரயில்வே ஜங்ஷன் பக்கத்தில் இருக்கிற கோவிலை தேர்வு செஞ்சா பிறகு அங்க பிரதக்ஷணம்னு கடுமையான வேண்டுதலை தேர்வு செஞ்சா அப்போதான் உடை மாத்திர நேரம் அவளுக்கு கிடைக்கும் தினமும் உடை மாத்தினதும் அங்க நேரத்துல எந்த ரயில் வருதுன்றதை கூட கவனிச்சு வச்சிருந்தா கணவர் கொடுத்த பணம் அத்தனையும் ஒரு பைசா கூட செலவழிக்காம வீட்டுல இருந்து கொஞ்சம் நகைகளையும் அதோட ஆண்கள் போடுற உடைகளையும் எடுத்து வச்சா பல முடிய சரிச்சுக்கிற விளையாடையும் எடுத்துட்டு வந்ததோடு மட்டும் இல்லாம குறிச்ச நேரத்திலேயே முடிய சரிச்சுக்கிட்டு ஆண்கள் அணியிற உடையையும் அணிஞ்சு ரயில்ல ஏறி உட்கார்ந்தா யாத்ரா அந்த வேலையாட்கள் அவ முன்னாடியே தேடி வந்து நிக்கவும் செஞ்சாங்க ஆனா யாத்திராவை கண்டுபிடிக்க முடியல என்ன ஒரு தந்திரம் இந்த இருபது வயது யாத்ராக்கு கடுமையான நேரத்திலையும் தன்னோட நிதானத்தை இழக்காம இவ்ளோ பெரிய திட்டத்தை தீட்டி அதுல வெற்றியும் அடைஞ்சிருக்கா இந்த கதை மூலமா நம்ம பிரச்சனைகளை நிதானமா கையாள்வோம்